வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group 4 மற்றும் group 2 2A தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டத்தின்படி திருக்குறள் பகுதியில் 20வது அதிகாரமான அருளுடைமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். நண்பர்களே, திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் திருக்குறளின் 20 அதிகாரங்களும் இந்த காணொலியோட நம்ம முடிக்க போகிறோம். திருக்குறள் காணொலியை பார்க்க விரும்புகிறவர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், அல்லது பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். நண்பர்களே, திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் திருக்குறள் 20 அதிகாரங்களுக்குமான PDF வேண்டும் என்கிறவர்கள் கட்டணம் செலுத்தி தான் வாங்குகிற மாதிரி இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான வழிமுறைகளை கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை பின்பற்றி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அருளுடைமை அதிகாரம் திருக்குறளில் எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது என்று தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஏன்னா அப்போ தான் திருக்குறளின் பொருளை நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். நண்பர்களே, அருளுடைமை அதிகாரம் அறத்துப்பாலில் துறவறவியலில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நம்ம அதிகாரத்துக்குள்ளே போவோம். அருளுடைமை அப்படின்னா நண்பர்களே, மனிதர்கள் உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் பேணி பாதுகாத்து உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தி வாழும் தன்மை தான் அருளுடைமை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அருளுடைமையோடு வாழ்ந்தவர்களுக்கு உதாரணமாக அனைவருக்கும் தெரிந்த 3 எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். புத்த பிரானை சொல்லலாம், இயேசு கிறிஸ்துவை சொல்லலாம், வள்ளலாரை சொல்லலாம். வள்ளலார் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். அதே மாதிரி புத்த பிரானும் அப்படிதான், இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். ஏன் 20ஆம் நூற்றாண்டில் மகாத்மா காந்தியடிகளையும் கூட சொல்லலாம். அதே நேரத்தில் ஐயா அப்துல் கலாம் அவர்களையும் கூட சொல்லலாம். இப்போ முதல் குறளை பார்ப்போம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியர் கண்ணுமுல. மறுபடியும் படிக்கிறேன். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுல. சொற்பொருளை பார்ப்போம். அருள் அப்படின்னா கருணைன்னு சொல்லலாம், அல்லது உயிர்களிடத்தில் அன்பு காட்டி வாழ்தல் அப்படின்னு சொல்லலாம். பூரியார் அப்படின்னா இழிந்தவர்கள் நண்பர்களே. கண்ணும் அப்படின்னா எடுத்தலும், அதாவது பூரியார் கண்ணும்னா இழிந்தவர்கள் எடுத்தலும் அப்படின்னு அர்த்தம். கண்ணும் அப்படிங்கிறது இழிவு சிறப்புமை நண்பர்களே, சரிங்களா? கண்ணும் பூரியார் கண்ணும் அப்படின்னு கேவலமாக சொல்கிறதுனால அது இழிவு சிறப்புமை. உலான உள்ளதென்று அர்த்தம். இப்போ நம்ம தெளிவுரையை பார்ப்போம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் அப்படின்னா படிக்கிறோம் பாருங்க. அருளால் வரும் செல்வமே அனைத்து செல்வங்களிலும் சிறந்த செல்வமாகும். அடுத்ததான் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள்ள அப்படின்னா மற்ற பொருட்களால் வரும் செல்வங்கள் இழிந்தவர்களிடத்திலும் உள்ளது. அதாவது பொருட்செல்வம் இழிந்தவர்களிடத்திலும் உள்ளது, ஆனால் அருட்செல்வம் இழிந்தவர்களிடத்தில் இல்லை. அது அருளுடைமையை மேற்கொள்பவர்களிடத்தில் தான் இருக்கிறது. அதனால் செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த செல்வம் அருட்செல்வம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. மற்றொரு இடத்துல சொல்லியிருப்பார் நண்பர்களே, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இரண்டுமே கிட்டத்தட்ட இதுவும் பெரிய செல்வம் தான், அந்த செவிச்செல்வமும் பெரிய செல்வம் தான். அந்த செவிச்செல்வம் கல்வி தொடர்பானது, இந்த அருட்செல்வம் வாழ்தல் தொடர்பானது.
இப்போ இந்த குறள்ல எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். பூரியார் கண் இல்லாத செல்வம் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது இந்த திருக்குறளை படிக்கும்போது நம்ம புரிஞ்சிருக்கலாம். பூரியார் கண்ணும் பொருட்செல்வம் இருக்கிறது, ஆனால் அவரிடத்தில் இல்லாத செல்வம் வந்து அருட்செல்வமாகும். அதாவது உயிர்களை பாதுகாத்து அவ்வறத்தால் உயர்தல். இந்த குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். நண்பர்களே, அருள் உடைமையோடு வாழ்ந்தவர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த மற்றொருவரை உதாரணமாக சொல்லலாம். யாருன்னு பார்த்தோம்னா அன்னை தெரசா. அவர் மாதிரி மறுபடியும் ஒருத்தர் பிறந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டம்தான். இப்போ நம்ம ரெண்டாவது குறளை பார்ப்போம். நல்லாற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. மறுபடியும் படிக்கிறேன். நல்லாற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. சொற்பொருளை பார்ப்போம். நல்லாற்றான் அப்படிங்கிறத நல்ல ஆற்றான் அப்படின்னு படிக்கலாம். அதாவது நல்ல கூட்டல் ஆற்றான் அல்லது நன்மை கூட்டல் ஆற்றால் அப்படின்னு படிக்கலாம். ஆறுனா வழி நண்பர்களே. எந்த மாதிரி வழின்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் கடைபிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த வழி. ஆற்றால் அப்படின்னா அந்த வழியால் அப்படின்னு அர்த்தம். நல்லாற்றால் அப்படின்னா நல்ல வழிகளால். சரிங்களா? நாடினா ஆராய்ந்து, நோய் நாடி நோய் முதல் நாடி வள்ளுவர் வந்து மற்றொரு குறளில் சொல்லியிருப்பார். நாடினா ஆராய்ந்து, பல்லாற்றால்னா பல வழிகளிலால், தேரினும் அப்படின்னா ஆராய்ந்தாலும், நாடி அப்படின்னாலும் ஆராய்ந்து தான், தேரினும் அப்படின்னாலும் ஆராய்ந்தாலும். சரிங்களா? இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நல்லாற்றான் நாடி அருளாள்க அப்படின்னா பகுத்தறிவுக்கு பொருத்தமான வழிகளால். நல்ல ஆற்றால் அப்படின்னு நண்பர்களே பகுத்தறிவுக்கு பொருத்தமான வழிகளால் என்பதுதான் சரியான உரை. அதாவது நல்ல அளவைகளால் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆராய்ந்து அருளை மேற்கொள்ள வேண்டும். அருள் ஆள்க அப்படின்னா அருளை மேற்கொள்ள வேண்டும், அதாவது அருளை செய்ய வேண்டும் என்று பொருள். இதற்கு உதாரணமாக என்ன சொல்லலாம்னு பார்த்தோம்னா நண்பர்களே, நண்பர் ஒருவர் வந்து 200 ரூபாய் நம்மக்கிட்ட கடன் கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். அவர் எதுக்கு கேட்குறாருன்னு தெரிஞ்சுக்காம நம்ம வந்து அருளுடைமையோடு வாழ்கிறோம், அதனால் வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு வேளை வந்து மது அருந்த வந்து கேட்கலாம், அவர் ஏற்கனவே வந்து போதையில் இருக்கலாம். அப்போது இங்கே வந்து ஆராய்ந்து பார்க்காமல் அருளுடைமையை மேற்கொள்வது வந்து நல்ல முறையான்னு கேட்டால் இல்லை. அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, நல்ல ஆற்றால் நாடி அருளாள்க, அதாவது பகுத்தறிவுக்கு பொருத்தமான நல்ல அளவைகளால் ஆராய்ந்து அருளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நண்பர்களே, இதற்கு வந்து மற்றொரு உதாரணத்தை சொல்லலாம். அதாவது அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுறது வந்து அருளுடைமை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஆனால் நம்ம வந்து ஒரு வனப்பகுதியில் இருக்கிறோம்னா ஒரு கொடிய மிருகம் வந்து நம்மளை தாக்க வருது. நம்ம என்னதான் ஓடினாலும் அது வந்து நம்மளை தாக்க பக்கத்தில் வந்துருச்சு. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு கட்டை முதலான ஆயுதம் வைத்து அதை தாக்கி நம்ம உயிரை வந்து நம்ம பாதுகாக்க நம்ம திருப்பி தாக்கத்தான் வேண்டும். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, அருள் உடைமையை மேற்கொள்ளும் போது நம்ம வந்து பகுத்தறிவுக்கு பொருத்தமான வழிகளால் ஆராய்ந்து மேற்கொள்ளணும்னு சொல்கிறாரு. இப்போ அடுத்தது பார்ப்போம். பல்நாற்றால் தேரினும் அஃதே துணை. இங்கே பல்நாற்றால் அப்படிங்கிறது வந்து நண்பர்களே பல்வேறு சமய நெறிகளால் அப்படின்னு பொருள்படுகிறது. இந்த திருக்குறளுக்கு நண்பர்களே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உரையை சொல்லலாம். ஆனால் மிகச்சரியான உரை எது என்று பார்த்தால் இதுதான் மிகச்சரியான உரை. அதாவது பல்வேறு சமய நெறிகளால் ஆராய்ந்தாலும் அவ்வருளே உயிருக்கு துணையாவது ஆகும். அதாவது அனைத்து சமயங்களுமே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு காட்டணும் அப்படின்னு சொல்லுது. கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அனைத்து மதங்களுமே உயிர்களிடத்தில் அன்பு காட்ட சொல்லுது. அவ்வருளே உயிருக்கு துணையாவது ஆகும். அதாவது நண்பர்களே, நம்ம அருளுடைமையோடு இருக்கும்போது தான் இம்மையிலும் சரி, அதாவது இந்த உலக வாழ்க்கையிலும் சரி, நம்ம அருளுடைமையோடு இருந்தால் தான் அந்த அருளுடைமை வந்து நம்மளை பாதுகாக்கிறது. அதே மாதிரி நம்ம மேல் உலகம் செல்லும்போது அருளுடைமையோடு இருந்தவர்களுக்கு தான் மேல் உலகத்தில் வந்து இடம் கிடைக்கிறது. அதனால் இம்மையிலும் மறுமையிலும் உயிருக்கு துணையாவது வந்து அந்த அருளுடைமை தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நான் சொல்லவில்லை நண்பர்களே. இந்த குறளும் தெளிவுரையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த குறள்லேருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். கேள்வி படிக்கிறேன். பல வழிகளால் ஆராய்ந்து பார்த்தாலும் உயிருக்கு துணையாவது எது? பல வழிகளால் எதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். உயிருக்கு துணையாவது எதுன்னா அருளுடைமை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். சொற்பொருளை பார்ப்போம். இன்னா உலகம் அப்படின்னு நண்பர்களே நரகம் என்று பொருள்படுகிறது. அதாவது நண்பர்களே, இந்த காலத்தில் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது. சிலர் வந்து சொர்க்கம் நரகம் இருக்கிறது அப்படிம்பாங்க, சிலர் இல்லை அப்படிம்பாங்க, சிலர் வந்து சமய நம்பிக்கையற்றவர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து சமுதாயத்தில் வலுவாக வேரூன்றி இருந்தது. வள்ளுவர் வந்து அதை அடிப்படையாக வைத்து திருக்குறளில் பல திருக்குறள் வந்து இயற்றியிருக்கிறார். புகழ் அப்படின்னு நண்பர்களே புகுதல் என்று பொருள். இப்போ நம்ம தெளிவுரை பார்ப்போம். அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை அப்படின்னு நண்பர்களே, மனசில் உயிர்களிடத்தில் காட்டும் அன்பு நிறைஞ்சிருக்கிறவங்களுக்கு இல்லை. எது இல்லைன்னு பார்த்தோம்னா இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அதாவது இருள் சேர்ந்த இன்னா உலகம், அந்த நரகம் வந்து புகுதல் என்பது இல்லை, அவர் வந்து போக மாட்டார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. தெளிவுரை படிக்கிற நண்பர்களே, அருள் நிறைந்த மனதினை உடையவர்களுக்கு அறியாமை இருள் நிறைந்த கொடிய துன்ப உலகத்திற்குள், அதாவது நரகம், புகுதல் என்பது இல்லை, செல்ல மாட்டார்கள் அப்படின்னு இந்த திருக்குறளில் வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் என்பது யாருக்கு இல்லை? இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் என்பது யாருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை. இந்த குறள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளுக்கு போவோம். நான்காவது குறள், மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மறுபடியும் படிக்கிறேன். மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. சொற்பொருளை பார்ப்போம். மண் உயிர் அப்படின்னு நண்பர்களே உலக உயிர், அதாவது மனிதர்கள் உட்பட அனைத்து உயிர்களும், விலங்குகள், மனிதர்கள், தாவரங்கள், பறவைகள் என அனைத்தும் சேர்ந்ததுதான் மண் உயிர்கள்.
ஓம்பினா பேணி பாதுகாத்து அப்படின்னு அர்த்தம். வினை அப்படிங்கிறது இங்கே வந்து தீவினையை குறிக்கிறது நண்பர்களே. அதுக்காக தான் நான் அந்த சிம்பிள் போட்டிருக்கிறேன். தெளிவுரை பார்ப்போம். அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்டி அதனை பேணி அருள் உடையவராக இருப்பவருக்கு, அதாவது வாழ்பவருக்கு, தன் உயிர் அஞ்சுவதற்கு ஏதுவாகிய தீவினைகள் இருக்காது என்பர் அறிந்தவர்கள். இங்கே வந்து இல் என்ப அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா நண்பர்களே. இல் என்ப அப்படின்னா இல்லை என்பர், இருக்காது என்பர் அப்படின்னு அர்த்தம். ஏன் இருக்காதுன்னா, ஏன்னா அவர் வந்து யாருக்கும் எந்த துன்பமும் கொடுப்பதில்லை. அதனால் வந்து யாரும் அருளுடையவரை சீண்ட மாட்டார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ இந்த குறள்லேருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு எதை குறித்த அச்சமில்லை என்று கேட்கப்படலாம். அதாவது மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு எதை குறித்த அச்சமில்லை அப்படின்னு கேட்கப்படலாம். எதை குறித்து அப்படின்னா, தன்னுயிர் அஞ்சும் வினை இல்லை. அதாவது தன் உயிருக்கு ஏதாவது தீவினைகள் வந்து விடுமோ என்கிற பயம் இல்லை என்பதுதான் அர்த்தம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஐந்தாவது குறள், அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. மறுபடியும் படிக்கிறேன். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. சொற்பொருளை பார்ப்போம். அல்லல்னா துன்பம், மல்லன் அப்படின்னு நண்பர்களே மல்லல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மல்லல்னா வளம் என்று பொருள், ஞாலம்னா உலகம் பூமி அப்படின்னு சொல்லலாம். கரின்னா நண்பர்களே இந்த இடத்துல சான்றுன்னு அர்த்தம். சான்று என்ற பொருளையும் கரி என்பது தரும். இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை அப்படின்னா உயிர்கள் எடுத்து அன்பு காட்டி அருளுடையவராக இருப்பவருக்கு துன்பம் எது என்பது இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததான் வழி வழங்கும் மல்லன் மாஞாலம் கரி அப்படின்னா அதற்கு காற்றை வழங்கும் வளமுடைய இந்த மாபெரும் உலகமே சான்று. அதாவது இந்த பூமி வந்து காற்றை வழங்கும் வளமுடையதாக இருக்கிறது. இந்த பூமி அப்படி காற்றை வழங்கி அருளுடைமை அந்த தன்மையோடு வந்து நடந்துக்குது. அப்படி இருக்கிற பூமிக்கு எந்த துன்பமும் இல்லை. ஆனால் இப்பொழுது வந்து மனிதர்கள் காற்றை மாசுபடுத்துகிறார்கள், அது வேறு கதை. நம்ம தெளிவுரைக்கு வருவோம். அந்த பூமி எப்படி காற்றை வழங்குகிறதோ அது மாதிரி வந்து அருள் உடையவர்கள் வந்து அருளை வழங்கி வாழ்கிறார்கள், அவர்களுக்கும் எந்த துன்பமும் வராது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த திருக்குறள் நண்பர்களே அருள் உடையவர்களுக்கு பூமியை வந்து வள்ளுவர் ஒப்பிடுகிறார். இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். அருளுடையவருக்கு துன்பம் இல்லை என்பதற்கு சான்றாக வள்ளுவர் எதனை சுட்டி காட்டுகிறார் என்று கேட்கப்படலாம். அதாவது அருளுடையவருக்கு துன்பம் இல்லை என்பதற்கு சான்றாக வள்ளுவர் எதனை சுட்டி காட்டுகிறார்னா காற்றை வழங்கும் இந்த மாபெரும் புவியை அல்லது வழி வழங்கும் மல்லன் மாஞாலம் கரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள், பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்ப அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். மறுபடியும் படிக்கிறேன். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்ப அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். சொற்பொருளை பார்ப்போம்.
பொருள் அப்படின்னா நண்பர்களே இந்த இடத்துல அறமாகிய உறுதி பொருளை குறிக்கிறது. சரிங்களா? அல்லவை அப்படின்னா தீமை, தீயவை என்று பொருள். அடுத்ததாக பொச்சாந்தார் அப்படின்னா மறந்தவர் என்ற பொருள். இப்போ தெளிவுரை பார்ப்போம். திருக்குறளை நம்ம பாதியிலிருந்து படிப்போம். அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார் அப்படின்னா உயிர்களிடத்தில் அன்பு காட்டாமல் அதற்கு மாறான தீய செயல்களை செய்து வாழ்கின்றவர். செய்து ஒழுகுவார் அப்படின்னா செய்து வாழ்கின்றவர் என்ற அர்த்தம். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்ப அப்படின்னா அப்படி வாழ்கின்றவர் அறமாகிய உறுதி பொருளை தேடாமல் தம் வாழ்க்கை குறிக்கோளை மறந்தவர் என்பர் பெரியோர். அதாவது பொச்சாந்தார் அப்படின்னா மறந்தார் அப்படின்னா எதை மறந்தார், எதை மறந்தார் அப்படின்னா தன் வாழ்க்கை குறிக்கோளை மறந்தவர் என்போர் பெரியோர். என்ப அப்படின்னா என்பர் அப்படின்னு அர்த்தம். யார் என்பர்? பெரியோர் தான் என்பர். நம்ம என்னதான் அறக்காரியங்கள் செய்தாலும் கூட நண்பர்களே, நம்மக்கிட்ட அருள் என்பது இல்லைன்னா அது அறமாகாது. நம்மிடம் அறம் இல்லை என்பதுதான் அர்த்தம். அறத்திற்கு முதலானது எதுன்னு பார்த்தோம்னா அருளுடைமை தான் அறத்திற்கு அடிப்படை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இந்த குறளை படிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த குறள் எப்படி எக்ஸாமில் கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பவர் யார் அப்படின்னா, பொருள்னா நான் இங்கே நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், அறமாகிய உறுதி பொருள். யாருன்னு பார்த்தோம்னா அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளுக்கு போவோம். ஏழாவது குறள், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. மறுபடியும் படிக்கிறேன். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. சொற்பொருளை பார்ப்போம். அவ்வுலகம் அப்படின்னு நண்பர்களே மேலுலகம், அதாவது சொர்க்கத்தை குறிக்கிறது. இதற்கு சரியான பொருள் மேலுலகம் தான். இவ்வுலகம் அப்படின்னா உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. பொருள் அப்படின்னா இங்கே பணம் முதலான செல்வங்கள், அந்த பொருளை குறிக்கிறது. இல்லாகி யாங்கு அப்படின்னா இல்லாதது போல அப்படின்னு அர்த்தம். இந்த குறளில் எடுத்துக்காட்டு உவமை அணி இடம்பெற்றிருக்கிறது நண்பர்களே, எப்படின்னு பார்ப்போம். இப்போ திருக்குறளை பாதியிலிருந்து படிப்போம். அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னா பணம் முதலான பொருள் இல்லாதவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை இன்பமாக இருக்காது, அது போல அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது பணம் இருந்தால்தான் நண்பர்கள் இந்த உலகத்தில் நல்லா வாழ முடியும், அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்ததாக அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அது போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்களுக்கு மேலுலக, அதாவது சொர்க்க வாழ்க்கை என்பது இல்லை. அதாவது பணம் இருந்தால் தான் இந்த பூமியில் வாழ்க்கை அப்படிங்கிறது மாதிரி அருள் இருந்தால் தான் மேலுலகத்தில் நமக்கு வாழ்க்கை இருக்குது, அங்கே உள்ளே விடுவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. வள்ளுவர் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்பதை உவமைப்படுத்த பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாக யாங்க அப்படிங்கிறது ஓமிச்சிருக்காரு. அதனால் இங்கே எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கிறது. அது போல அப்படிங்கிற உவம உருவு வெளிப்படையாக வரல, மறைமுகமாக தான் வந்திருக்கிறது. அதனால் இது எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த குறள் எக்ஸாம்பிள் எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, பொருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை அப்படின்னு திருப்பி கேட்கப்படலாம். அதாவது பொருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை இல்லை, இந்த உலக வாழ்க்கை இன்பமாக இருக்காது.
எப்படி வேண்டுமானாலும் கேள்வி கேட்கப்படலாம் நண்பர்களே, நாம் தான் தயாராக இருக்க வேண்டும். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். எட்டாவது குறள், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. மறுபடியும் படிக்கிறேன். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. சொற்பொருள் பார்ப்போம். அற்றார் அப்படின்னா இழந்தவர், இல்லாதவர் என்ற பொருள். சரிங்களா? ரெண்டு பொருளையுமே நம்ம எடுத்துக்கலாம். பூப்பர்னா மலர்வர், அதாவது ஒன்றை நம்ம இழந்துட்டு அதை நம்மளுடைய முயற்சிகளால் வந்து அதை மறுபடியும் திரும்ப பெறுதல் தான் பூப்பர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிக்கிறது. அடுத்ததாக ஒரு கால் அப்படின்னா ஒரு காலத்தில் அல்லது ஒரு சமயத்தில் அப்படின்னு வச்சுக்கலாம். மற்று அப்படிங்கிறது, அதாவது மற்றாதல் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அங்கே வந்து மற்று அப்படிங்கிறது வினை மாற்று குறிப்பு. அதாவது ஒரு வினை வந்து இன்னொரு வினையாக மாற்றி குறிக்கிறதான ஒரு சொல். அதை வந்து மறுபடியும் அப்படிங்கிற பொருளில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அப்படின்னா பொருளை இழந்தவர் அதை ஒரு காலத்தில் மறுபடியும் பெற்று விடலாம். நம்ம வந்து காசு பணத்தை இழந்தால் அதை மறுபடியும் சம்பாரிச்சுக்கலாம். அதை தான் வள்ளுவர் சொல்கிறாரு. ஆனால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது அப்படின்னா அருள் பண்பை இழந்தவர் அதை இழந்தவர் தான். அருளற்றார் அற்றார் அப்படின்னா அருள் பண்பை இழந்தவர் அதை இழந்தவர் தான். மற்றாதல் அரிது அப்படின்னா மீண்டும் அருளுடையவர் ஆதல் என்பது மிகவும் கடினமாகும். இதற்கு உதாரணமாக நண்பர்களே, ஜெர்மனி நாட்டு முன்னாள் அதிபர் ஹிட்லரையும் உகாண்டா நாட்டு முன்னாள் அதிபர் இடியமீனையும் சொல்லலாம். இவர்கள் வந்து அருளுடைமை அற்றவர்களாகி, அதாவது வந்து மனசில் இரக்கமே இல்லாதவர்களாகி இனப்படுகொலையை நிகழ்த்தியவர்கள். அதாவது ஜெர்மனியில் வந்து பல லட்சக்கணக்கான யூதர்களை வந்து தன்னுடைய கட்டளைகளால் கொன்று குவித்தார். அதே மாதிரி இடியமீன் வந்து நரமாமிசம் சாப்பிடும் மிகவும் கொடூரமான சர்வாதிகாரியாக இருந்தார். அதைத்தான் வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே, அருள் பண்பை இழந்தவர் அதை இழந்தவர் தான் மீண்டும் அருளுடையவர் ஆதல் என்பது மிகவும் கடினமாகும். அதாவது 99.99% முடியாத காரியம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த உரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். கேள்வி படிக்கிறேன். எதை இழந்தவர் அதை திரும்பவும் பெறுதல் என்பது கடினமாகும். நமக்கு புரிஞ்சிருக்கும். எதை இழந்தவர் அப்படின்னா உயிர் இரக்கமான அருளுடைமையை இழந்தவர். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஒன்பதாவது குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். மறுபடியும் படிக்கிறேன். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். சொற்பொருளை பார்ப்போம். தெருள் அப்படின்னா நண்பர்களே தெளிந்த அறிவுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக தெருளாதான் அப்படின்னா தெளிந்த அறிவு இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக மெய்ப்பொருள் அப்படின்னா மெய் நூல்களில் கூறப்பட்ட உண்மை தத்துவம், அதான் மெய்ப்பொருள் என்பதை குறிக்கிறது. அற்றுனா போல என்ற அர்த்தம், அதாவது அது போல. தேரின்னா ஆராயின் அப்படின்னு அர்த்தம். அருளாதான் அப்படின்னா அருள் இல்லாதவன் என்ற அர்த்தம். இந்த குறளை வந்து உவமையினை இடம்பெற்றிருக்கிறது. ஏன்னா அற்று அப்படிங்கிற உவம உருபு வந்து வெளிப்படையாக வந்திருக்கிறது. அதனால் இது வந்து உவமையணி.
இப்போ நம்ம தெளிவுரையை பார்ப்போம் நண்பர்களே. தெருளாதான் மெய்ப்பொருள் கன்றற்றால் அப்படின்னா தெளிந்த அறிவு இல்லாதவன் மெய் நூல்களில் கூறப்பட்ட மெய்ப்பொருளை எப்படி அறிய மாட்டானோ, அதாவது தெளிந்த அறிவு இல்லாதவன் நண்பர்களே மெய் நூல்களில் கூறப்பட்ட மெய்ப்பொருளை வந்து தெரிஞ்சுக்குவானான்னு கேட்டால் தெரிஞ்சுக்க மாட்டான். அது மாதிரி தான் தேரின் அருளாதான் செய்யும் அறம் அப்படின்னா அது போலத்தான் ஆராய்ந்து பார்த்தால், தேரின்னா ஆராய்ந்து பார்த்தால் என்று பொருள், அருள் இல்லாதவன் செய்யும் அறமும் இருக்கும். அதாவது மெய்யறத்தை அறிய முடியாது அப்படிங்கிறாரு. முன்னாடி பார்த்து அந்த தெளிந்த அறிவு இல்லாதவன் வந்து எப்படி வந்து மெய்ப்பொருளை அறிய முடியாதோ அதே மாதிரி அருள் இல்லாதவன் வந்து மெய்யறத்தை அறிய முடியாதுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். கேள்வி படிக்கிறேன். அருள் இல்லாதவன் செய்யும் அறம் எது போல இருக்கும் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது அருள் இல்லாதவன் செய்யும் அறம் எது போல இருக்கும் அப்படின்னா தெருளாதான் கண்ட மெய்ப்பொருள் போல. அவன் எப்படி காண மாட்டானோ அதே மாதிரி இவனும் காண மாட்டான். இந்த குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். தமிழ் தகுதி தேர்வு திருக்குறள் பாடத்திட்டத்தின் கடைசி குறளை பார்ப்போம். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் எடுத்து. சொற்பொருளை பார்ப்போம். வலியார் அப்படின்னு நண்பர்களே வலிமை உடையவர், அதாவது நம்மளை விட பலம் வாய்ந்தவர்கள். தன்னின் அப்படின்னா தன்னை விட, மெலியார்னா எளியார், நம்மளை விட வலிமையில் வந்து தாழ்ந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். மேல் செல்லும் எடுத்தோம்னா துன்புறுத்த போகும் எடுத்து. 100 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த நண்பர்களே, ஒருவன் இன்னொருவனை மேற்கொண்டான் அப்படின்னா ஒருவன் வந்து இன்னொருத்தனை போட்டு அடித்தான் அப்படின்னு அர்த்தம். அதாவது தாக்குவதுதான் மேற்கொள்ளுதல் என்று 100 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் மொழி வழக்கு வந்து இருந்திருக்கிறது. இப்போ தெளிவுரை பார்ப்போம். இரக்கமில்லாத ஒருவன் தன்னை விட வலிமை குறைந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது அல்லது துன்புறுத்த செல்லும் போது அந்த கணத்தில் என்ன நினைக்கணும்னா, தன்னை விட வலியவர் தன்னை துன்புறுத்த வரும்போது அவர் முன் அஞ்சி நிற்கும் நிலையை நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். தன்னின் மெலியார் மேற் செல்லும் எடுத்து எதை நினைக்க வேண்டும்? அதாவது தன்னை விட வலிமை குறைந்தவர்களை துன்புறுத்த போகும்போது எதை நினைக்கணும்னா, வலியார் முன் தான் அஞ்சி நின்ற நிலையை நினைக்கணும் அல்லது வலியார் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை நினைக்கணும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ அவ்வளோதான். உங்கள் கருத்துக்களை வந்து பின்னூட்டத்தில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.